வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தில் கொள்முதல் செய்யப்படும் விவசாய பொருட்களின் விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் முழுவதும் பாருங்கள். தற்பொழுது இன்று சிவகிரியில் நடந்த எள் கொள்முதல் ஏலத்தின் விலைகளை பற்றி பார்க்கலாம். ஈரோடு மாவட்டத்தில் உள்ள சிவகிரி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் வெள்ளிக்கிழமை ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நடந்த எள் ஏலத்திற்கு நூற்றி பத்து மூட்டைகள் எள் விற்பனைக்கு பதிவானது. இன்றைய ஏலத்தில் தரத்திற்கேற்ப சிகப்பு எள் ஒரு கிலோ அதிகபட்சம் நூற்றி நான்கு ரூபாய் ஒன்பது காசுகளுக்கும் குறைந்தபட்சம் ஒரு கிலோ எள் எண்பத்தி நான்கு ரூபாய் தொண்ணூற்றி ஏழு காசுகளுக்கும் ஏல முறையில் விலை நிர்ணயம் செய்யப்பட்டு கொள்முதல் செய்யப்பட்டது. ஏலத்தில் தரத்திற்கேற்ப கருப்பு எள் ஒரு கிலோ அதிகபட்சம் நூற்றி ஐந்து ரூபாய் ஒன்பது காசுகளுக்கும் குறைந்தபட்சம் ஒரு கிலோ எண்பத்தி மூணு ரூபாய் எழுபத்தி மூணு காசுகளுக்கும் ஏல முறையில் விலை நிர்ணயம் செய்யப்பட்டு கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள்.
தங்களுக்கு மேலும் ஏதேனும் தகவல் தேவைப்பட்டால் கீழே கமெண்ட் செய்யவும். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்ங்க.